அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நான் Rosmarin வளர்ப்பு முறை, பராமரிப்பு முறை, எப்படி எப்படியெல்லாம் அதை வளர்க்கலாம், என்னென்னத்துக்கு பாவிக்கலாம், எப்படியெல்லாம் நாங்கள் பாவிக்கிறோம், அந்த இலைகளை எடுத்து எப்படியெல்லாம் நாங்கள் பாவிக்கிறோம், நீங்களும் இப்படியெல்லாம் பாவிக்கலாம்ன்றதை தான் நான் உங்களுக்கு இந்த காணொளியில் தர வந்திருக்கிறேன். அதோட விண்டருக்கெல்லாம் நிற்குமா, எப்படி விண்டருக்கு வச்சிருக்க வேணும், எவ்வளவு ஈஸியாக இதை வளர்த்தெடுக்கலாம், மற்றது எப்போவுமே இது பச்சிலையாக நிற்குமென்ற விவரங்களை நான் ஒவ்வொன்று ஒவ்வொன்றாக உங்களுக்கு தருகிறேன். முதல்ல நான் இந்த ரோஸ்மரினை பற்றி தான் வரப்போகிறேன். இது எந்த குளிரிலேயுமே இந்த பச்சையோடையே அப்படியே நிற்கும். இதை பாதுகாக்கவோ ஒன்றுமே தேவையில்லை. இதை நாங்கள் வெட்டி விட்டால், அதாவது இப்படி படர்ந்து வந்து நிற்கல, நாங்கள் ஒவ்வொரு சேப்புக்கு வெட்டி விடேக்கில்ல, அது எந்த ஃபோமுக்கு எங்களுக்கு வேணுமோ அந்த வடிவத்துக்கு நாங்கள் சேப்பாக அப்படியே வெட்டி விடலாம். முதல் நாங்கள் இந்த கண்டு நல்லா வளரட்டும்ன்றதுக்காக அதை எப்படி என்றான்னு வளரட்டும், வளர்ந்தா போலே அதை நாங்கள் சேவ் பண்ணுவோம், மட்டமாக்குவோம் போட்டு விட்டுருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை இப்படியே, அதாவது அடி தண்டு நாங்கள் விட்டபடியினால ரெண்டு வருஷ கண்டு எவ்வளவு தூரம் வளர்ந்து நல்லா மொத்திச்சு அடி நல்ல பெலமாயே வந்துட்டுது. இது நாங்கள் இதே மேலே நாங்கள் ஒவ்வொரு கணக்கை அப்படியே வெட்டி விட போகிறோம். இந்த அளவில் வெட்டி வெட்டி எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் இதை வெட்டி எடுத்துட்டு இந்த வெட்டுறதை நாங்கள் வீச தேவையில்லை. இதை நாங்கள் தண்ணிக்குள்ளே வச்சா அது முளைக்கும். அது எத்தனை கண்டையாண்டு உருவாக்குறது, நாங்கள் எத்தனை கண்டு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வெட்டி எடுத்து உருவாக்க போகிறோம். ஒரு பக்கம் தண்ணிக்குள்ளே வைக்க வேணும். மற்றது இல்லை நீங்கள் தண்ணிக்கு தான் கட்டாயம் வைக்கணுமென்றால் அந்த நிலத்திலேயுமே ஈரப்பிடிப்பாக இருக்கிற இடத்துலையே அதை ஊண்டி விட்டால் கூட அது வளர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ரோசா தடி மாதிரி ரோசா தடியை இந்த விண்டருக்கு வெட்டி பத்தாம் பதினோராம் மாதங்களில் நாங்கள் ரோசா தடியை சேவ் பண்ணிக்கல, அதை வெட்டி நாங்கள் அந்த தடிகளை ஒரு பத்து தடியை ஊண்டி விட்டால் ஒரு அஞ்சாறு தடி கூட அது முளைச்சி வரும். அதே மாதிரி தான் இந்த ரோஸ்மரினும் ஊண்டி விட முளைச்சி வரும். இதே நேரத்தில் இந்த காலங்களில் தான் பூக்கண்டு கடைகள் இங்கே ஜெர்மனியில் சொன்னால் கார்டன் சென்டர் அதுகள் எல்லாம் இந்த கண்டுகள் இப்போ இந்த சீசனுக்கு கூடுதலாக விற்கப்படுது, அங்கே வச்சிருக்குது. அந்த இந்த நேரம் நீங்கள் வாங்கி நட்டிங்கன்னு சொன்னால் ஈரலிப்பாக இருக்கையிலே அது முளைச்சி வந்துடும். அப்போ நாங்கள் இதை இந்த இலிய மற்றது எவ்வளவு வெட்டி எடுக்கிறோமோ அந்த இலியை எடுத்து நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்க்க போகிறோம். இப்போ நான் முதல்ல இந்த கண்டை வெட்டி சேவ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். அதுக்கு முதல்ல இதில் பட்ட இடங்கள் ஏதாவது தடிகள் பட்டிருந்தா அது இருந்தால் அதுகளை முதல் வெட்டி எடுக்கிறோம். இந்த இதில் இந்த கண்டு பட்டு இருக்கிறபடியினால சின்ன ஒரு கட்டாக பட்டுட்டுது, அதை நாங்கள் வெட்டி எடுத்துட்டு மற்ற பச்சிலியாக இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு மட்டத்தில் வச்சுக்கொண்டு வெட்ட போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ இந்த கண்டெல்லாம் இதில் வெட்டி விட்டபடியாக தான் இப்போ இப்படி கட்டுகள் வச்சு இப்படி வந்தது. இப்போ நாங்கள் இந்த முறை இன்னும் கொஞ்சம் குறைச்சி வெட்டுறோம். அப்படி நாங்கள் சுற்றி வர இந்த மரம் பறந்து விரிஞ்சு நிற்கிது. விரிஞ்சு நிற்கக்குள்ள கூடுதலாக இந்த மரத்தை நாங்கள் விரிஞ்சு நிற்கிற மாதிரி வெட்டினா தான் ஒரு வட்டமாக ஷேப்பாக அவை முளைச்சி வந்து நல்ல வடிவாக குடை மாதிரி நிற்கும். அதோடு எங்களுக்கு விரிஞ்சு வெட்டைக்குள்ள கூடுதலான இலைகளும் வெட்டி எடுக்கலாம். அது இப்போ ஓரளவு நீட்டு கொப்புகளாக வந்ததுகளே ஓரளவுக்கு இதை வெட்டினேன். அதை விட இந்த கொப்புலையெல்லாம் போன முறை நாங்கள் இந்த இதோட வெட்டினபடியினால இங்கெல்லாம் நிறைய கட்டு வந்து வச்சிருக்குது. அப்போ இந்த வந்த குருத்தை அப்படியே விட்டுட்டு இதில் மட்டும் வெட்டிடுறேன். மற்றது இந்த தடி எடுத்துக்கொண்டு சொன்னால் இதில் நீட்டாயே வந்துட்டுது. இதை நான் கொஞ்சம் கட்டியாக குறைச்சி இந்த அளவில் வெட்டுறேன் என்று சொன்னால் இதுலேயும் பிறகு சடைச்சு வரும். இப்போ இதில் வந்திருக்கிற இந்த குருத்துகள் எல்லாம் போன முறை வெட்டி விட வந்து கெட்டுகளாக படந்து படந்து வந்த கெட்டுகள் தான். அதை விட்டு பிறகு இங்கே கரைக்கு போகுது. கரைக்கு போகக்குள்ள கூட நாங்கள் நீட்டாக வர்றதை கட்டையாயே வெட்டுறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு வெட்டுறமே என்று சொல்லி இருக்கும். ஆனால் இப்படி வெட்டினா தான் நிறைய கெட்டுகள் வந்து நல்ல துளிர் விட்டு அடுத்த முறைக்கு நல்ல ரவுண்டாக வரும். மற்றது கீழே கொஞ்சம் வெட்டைக்குள்ள காற்று பிடிக்கிற மாதிரியும் வெட்ட வேணும். காற்று பிடிச்சா தான் மற்றதுகளுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், புது புது கட்டுகளும் வரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்ட்டு சொன்னால் ரெண்டு தரம் கை முட்டின அளவுக்கு வெட்டி எடுத்துட்டேன். மற்றது நீங்கள் இதை வெட்டின கட்டுகளை தண்ணிக்குள்ளே வைக்கக்குள்ளே ஆக பிஞ்சாக இல்லாமல் ஓரளவு முத்தின கட்டாக இருக்க வேணும். இது ஓரளவு ஆக பிஞ்சாக இருந்தாலும் இந்த இவடம் இந்த தண்டு கொஞ்சம் முத்தி இருக்கிறபடியினால இந்த பச்சையாக இல்லாமல் முத்தி இப்படி ஒரு கலரில் இருந்தால் இது முளைக்கும். கூடுதலாக இதை நடப்போகிறோம்னு சொன்னால் இந்த கெட்டுகளை உடைச்சி எடுத்துட்டு மண்ணுக்குள்ளே கூட நாங்கள் நட்டு விடலாம். ஆனால் இப்படி ரெண்டு மூன்று காணக்கூடியது நிற்கிறபடியினாலே ஒரு ரெண்டு மூணு நட்டு விட போகிறேன். அப்படி இருந்தும் மற்றது இது நிலத்திலேயே இப்போ விண்டருக்கு வெளியிலேயே நிற்கும். நாங்கள் இதை மூடி கட்டவோ சுற்றி கட்டவோ பாதுகாக்கவோ எதுவுமே தேவையில்லை. நல்ல பிறகு ச இப்படியே பச்சையாக நிற்கும். சமர் வந்தோடனே இன்னுமே கிளை விட்டு கொப்பு விட்டு குருத்து விட்டு நல்லா சலை செழித்து வளர்ந்து வரும். இது என்னத்துக்காக நாங்கள் பாவிக்கிறோம்னு சொன்னால், கறிவேப்பிலை போல் க எண்ணெய் காய்ச்சி கறிவேப்பிலை போட்டு எண்ணெய் காய்ச்சுமா போல் இதையுமே நாங்கள் எண்ணெய் காய்ச்சுறதுக்கு பாவிக்கலாம். மற்றது இதை வடிவாக கழுவி எடுத்து உலர விட்டுட்டு இந்த பெருஞ்சீரகத்தோட சாடையாக வறுத்து போட்டு, நீங்கள் கறிவேப்பிலையும் பெருஞ்சீரகம் போட்டு வறுத்து வாசனைக்கு போடுமா போல் கறிக்கு போடுவீங்களோ, அப்படி இதையுமே இதுலேயும் ஒன்றுமே கழிவு வராது. இந்த இலையல் அவ்வளோத்தையுமே நல்லா உலர விட்டு கழுவி ஒருக்கா எடுத்து போட்டு அதோட வறுத்து போட்டு நீங்கள் நல்லா பவுடர் ஆக்கி போட்டு வச்சால் அப்படியே நீங்கள் பாவிக்கலாம். மற்றது ஒரு சிலர் என்ன செய்வினா எண்ணெய் காய்ச்சுறவே, அதாவது தேங்காய் எண்ணெய்க்குள்ள இதை போட்டு எண்ணெய் காய்ச்சி தலையை முடிக்கி வைக்கிறது நல்ல கருமையாக வருமென்று சொல்லி, அதை விட இன்னொரு விதமாக செய்யலாம். அண்டண்டாடு தோயக்கிள்ளையே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அவிச்சு போட்டு எடுத்து தண்ணியில் போட்டு அவிச்சு போட்டு அதை அதை போட்டு மசாஜ் பண்ணி போட்டு தோய்வினம். அப்படி போட்டு தோயக்கிள்ளையே ஷாம்போ இதுகளெல்லாம் நீங்கள் பெரிய அளவில் போடவே தேவையில்லை. அதே நல்ல ஒரு மசாஜையும் கொடுக்கும், ஒரு என்ன சொல்கிறது ஒரு குளிர்ச்சியையும் கொடுக்கும். மற்றது தலைமயிருக்கு நல்ல பலத்தையும் கொடுக்குது. மற்றது நாங்கள் இத்தனை விஷயம் என்னென்ன செய்யலாம் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன். அதை விட நாங்கள் இப்போ நல்லெண்ணெய் கூடுதலாக இப்போ மக்கள் எல்லாரும் நல்லெண்ணெய் தான் கறிகளுக்கு நல்லவன்னு சொல்லி நல்லெண்ணெய் கூடுதலாக பாவிக்கிறது. மற்ற சூரியகாந்தி எண்ணெயோ தாவர எண்ணெயோ அது உகந்ததல்ல, கொழுப்பு கூட அப்படியான பிரச்சனைகள்னு சொல்லி நல்லெண்ணெய் கூட பாவிக்கிறார்கள். அதுக்குள்ள கூட நாங்கள் இந்த இலையில கழுவி போட்டு உலர விட்டுட்டு அப்படியே உளுத்தி த அப்படியே ஒடிச்சு அந்த எண்ணெய்க்குள்ளேயே போடலாம். அல்லது இப்படியே நீங்கள் சின்ன சின்ன கொப்புகளாக இருந்தால் எண்ணெய்க்குள்ளே அப்படியே நீங்கள் போட்டு ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு அப்புறம் அந்த எண்ணெயை பாவிக்கக்குள்ள வாசமாக இருக்கும். மற்றது இந்த இலையும் கெடாது. அதை பிறகு நீங்கள் கறிக்குள்ளே போடவும் கூட சின்ன கட்டாக்கி போட்டு போடலாம். அப்படி இப்படி வர்றதுகளை நீங்கள் வெட்டுவதாக இருந்தால் இப்போ உங்களோட வீடு வழியாக இன்னும் கூட நிறைய இருக்குன்னு சொன்னால் சின்ன சின்ன கட்டாக, உதாரணத்துக்கு இவ்வளோ கட்டில் தான் நீங்கள் சின்னனா வெட்டுறீங்கன்னு சொன்னால் இதே அப்படியே எண்ணெய்க்குள்ளே போடலாம். இந்த அளவில் வெட்டினீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த வெட்டினதை நாங்கள் ரெண்டாக்கி போட்டு போடலாம். நல்லெண்ணெய்க்குள்ளே அப்படியே ஊற விடலாம். ஊற விட்டு எண்ணெய்க்குள்ளே ஊற விட்டு நீங்கள் இந்த அளவில் போட்டு பாவிக்கலாம். பவுடர் ஆக்குறதா, அதாவது பெருஞ்சீரகத்தோட வறுத்து பவுடர் ஆக்க போகிறீங்களன்னு சொன்னால் அதை எல்லாத்தையும் ஒடிச்செடுத்து வறுத்து போட்டு இதண்டலாம். தடியல் பிஞ்சு தடியல் என்று சொன்னால் அப்படியே அதை அடித்து தரும். ஆனால் நாங்கள் மொத்த மொத்தமான தடி என்று சொன்னால் இலையிலே ஒடிச்சு வடிவாக எடுக்கிறோம். அன்பர்களே, இந்த ரோஸ்மரினில் அதாவது எப்போவுமே இந்த விண்டர் குளிர் நாடுகளில் வசிக்கிற மக்கள் அங்கே அங்கே எது வருதோ அது நிறைந்த இந்த நாட்டுக்கு ஏற்ற உகந்தது, மருத்துவமும் நிறைஞ்சது. இங்கத்தே மக்கள் எல்லாரும் கூடுதலாக எல்லா வீடுகள்லையும் பார்த்தா இதை வச்சிருப்பார்கள். எங்களுக்கு ஆரம்பங்களில் தெரியலை, பிறகு பிறகுதான் போக போகத்தான் தேடி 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 இதெல்லாம் நிற்கிது அப்படி என்று சொல்லி இதுன்ற விவரங்களே தெரியும். எவ்வளவு தூரம் எங்களுக்கு கறிவேப்பிலை பலன் கொடுக்குதோ அதுக்கு ஈடாக இந்த Rosmarin எங்களுக்கு அதுன்ற பலனை கொடுக்குது. அதால் நீங்கள் இப்படி உருவாக்க கஷ்டம் அல்லது கிடைக்கலையே என்று சொல்லி சொன்னால் நீங்கள் பூக்கண்டு கடைகளுக்கு சென்று கூட வாங்கலாம். அல்லது சூப்பர் மார்க்கெட் வழியாக, அல்டி லீடல் வழியாக கூட இடக்கிட வரும். அப்போ அங்கே செல்லைக்குள்ள கூட நீங்கள் பார்த்து வாங்கி வைக்கலாம். மற்றது இது சுலபமாக நீங்கள் வீட்டு வெளி இடம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட சாடிக்குள்ளே வச்சு இதை வளர்க்கலாம். பெரிய அளவில் நீங்கள் பட்டு போகுமோ அதை பராமரிக்கிறது பெரிய கஷ்டமே இல்லை. அதனால் நீங்கள் இதை தாராளமாக உருவாக்கலாம். இந்த எப்போவுமே பச்சையாக இருக்கிறபடியினால இது காஞ்சா கூட அந்த இலை கூடவே வாசமாக இருக்கும். அதை கூடவே வறுத்து அதை பவுடராக்கி எடுக்கலாம். எனவே இதை நீங்கள் கூடுதலாக எல்லோருமே பால்கனி உள்ளவே சரி, தோட்டம் உள்ளவே சரி, தோட்டம் உள்ளவே இப்படி இந்த அளவிலையோ இன்னும் பெருமளவில் கூட நீங்கள் இதை வச்செடுக்கலாம். இப்போ இதில் நீங்கள் பார்க்குற கண்டு போன வருஷம் இந்த தடியில் இப்போ நான் வெட்டினேன்னெல்லாம் இப்படி வெட்டி வச்சு தண்ணிக்கே ஒரு கொஞ்ச நாள் வச்சுட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே ஊண்டி வளர்த்து எடுத்திருக்கிறேன். இப்போ ஒரு வருஷத்தில், அதாவது இப்போ இந்த வருஷம் வச்சு இவ்வளோ தூரம் எடுத்திருக்கிறேன். இதே மாதிரி தான் இன்னொரு சாடியிலையும் எடுத்திருக்கிறேன். அப்படி நீங்கள் சுலபமாக வைக்கலாம். வீட்டுக்குள்ளே வைக்கிறதா இருந்தால் நீங்கள் மண் சாடி கூட பாவிச்சால் நல்லா. ஏன்னு சொன்னால் அது தண்ணி இல்லாட்டிலுமோ எதுவுமே அது படுறதுக்கு சான்ஸ் இல்லை. கூட சுவாத்தியமாக இருக்கும். பிளாஸ்டிக் என்று சொன்னால் உங்களுக்கு சுவாத்தியம் இருக்காது. அப்போ மரங்கள் படும் கொள்ளும் அப்படி என்று சொல்லி பயப்படுவீங்க. உள்ளுக்க வைக்கிற உங்களுக்கு மண் சாடியாக நீங்கள் பாவிக்கலாம். இப்படி வச்சு இதெல்லாம் நீங்கள் அடியிலே ஒரு பிளேட் மாதிரி வைக்கலாம். பிளேட் மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டுதுன்னு சொன்னால் விண்டர் நேரம் உள்ளுக்க வைக்கிறதா இருந்தால் அளவோட தண்ணி கீழ் கோப்பைக்குள்ளே விட்டு பா விட வேணும். இப்போ நான் இவ்வளவும் வெட்டி எடுத்திருக்கிறேன். இதில் அரைவாசியை பெருஞ்சீரகத்தோட வறுத்து எடுத்து பவுடராக்கி கருகி பாவிக்க போகிறேன். மற்றதை அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு தலைமயிருக்கு காய்ச்சறதுக்காக பாவிக்க போகிறேன். நீங்களுமே அப்படி பாவிக்கலாம். அல்லது உங்களுக்குமே அன்பர்கள் இன்னும் வேறு என்னென்ன விஷயம் தெரிஞ்சிருந்தால் கூட எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் தெரியாத மக்களோ அல்லது நாங்களோ தெரிந்து அதையும் பாவிக்கலாம், மற்றவர்களும் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கு இந்த காணொலியை இத்தோட முடிச்சு கொள்கிறேன். இது இந்த விவரங்கள் உங்களுக்கு போதுமென்று நினைத்திரு நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ந்து ஒவ்வொரு விஷயத்தோடு நான் உங்களை சந்திக்கின்றேன்.